இலங்கை கடற்பரப்பிற்குள் 32 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது. துப்பாக்கி பற்றி தகவல் தருவோருக்கு 10 லட்சம் ரூபாய் பரிசு. ஈழத் தமிழர்களுக்கு ஆபத்தாகும் வட்டுவாகல் பாலம். எமது சுற்றுச்சூழலை சுத்தமாக பேணுவோம்: வடக்கு மாகாண ஆளுநர். மதத்தை கேலி செய்து மக்களை பிளவுபடுத்துவதா? பிரதமர் மோடி தெரிவிப்பு. இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் 5 படகுகளுடன் 32 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் லெப்டினன்ட் புத்திக சம்பத் தெரிவித்துள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்கள் தமிழ்நாடு ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. வடமத்திய மாகாண கடற்படை தலைமை கூட்டுரோந்து நடவடிக்கையின் போது இவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நிலையில் கைது செய்யப்பட்டதாக கடற்படையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் தாங்கள் நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போதே கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய கடற்தொழிலாளர்கள் கூறுகின்றனர். கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்களை மன்னார் மாவட்ட கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நாட்டிலுள்ள சட்டவிரோத துப்பாக்கிகள் பற்றிய தகவல்களை வழங்க பொதுமக்களுக்காக ஒரு குறுகிய தொலைபேசி எண் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. 1997 என்ற குறுகிய தொலைபேசி எண் மூலம் பொதுமக்கள் ஆயுதங்கள் பற்றிய தகவல்களை வழங்கலாம் என்று பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். நாட்டில் சட்டவிரோத துப்பாக்கிகள் புழக்கத்தில் இருப்பதாகவும் அவை பற்றிய தகவல்களை வழங்குவது பொதுமக்களின் கடமை என்றும் பொலிஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தினை புனரமைப்பது தொடர்பில் அரசாங்கம் விடுத்துள்ள தீர்மானம் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு ஆபத்தான நிலைமையை ஏற்படுத்தவுள்ளது என அரசவியல் ஆசான் திருநாவுக்கரசு தெரிவித்துள்ளார். அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திற்கான முன்மொழிவு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதில் ஈழத்தமிழர்கள் உள்ளிட்ட பலர் நெகிழும் அளவுக்கு தமிழ் மக்களுக்கான சில முக்கிய திட்டங்களை ஜனாதிபதி அனுரகுமார முன்வைத்திருந்தார். அவற்றில் ஒன்றாகவே ஈழத்தமிழர்களின் இறுதி இனவழிப்பின் போது ஒரு அடையாளமாக திகழ்ந்து வரும் முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தினை தொடர்பில் அரசாங்கம் பல்வேறு திட்டங்களை முன்மொழிந்தது. எமது சுற்றுச்சூழலை சுத்தமாக பேணுவோம் என ஒவ்வொரு தனிநபரும் முடிவெடுத்து செயற்பட்டால் மாத்திரமே மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். தூய்மையான இலங்கை என்பதன் இலக்கை அப்பொழுதே முழுமையாக அடைய முடியும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
தூய்மையான இலங்கை செயற்திட்டத்தின் ஓர் அங்கமாக அழகான கடற்கரையின் பங்குதாரர்களாவோம் எனும் தொனிப்பொருளில் கடற்கரையோரங்களை தூய்மைப்படுத்தும் நிகழ்ச்சி கிளிநொச்சி மாவட்ட நிகழ்ச்சி பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட கௌதாரிமுனை கடற்கரையில் ஞாயிற்றுக்கிழமை காலை நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு தலைமை தாங்கிய கிளிநொச்சி மாவட்ட செயலாளர் முரளிதரன் தனது உரையில், மாவட்டத்தில் 11 இடங்களில் இந்த நிகழ்ச்சி திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. சுற்றுலாத்துறையூடாகவே எமது நாடு அந்நிய செலவாணியை அதிகம் ஈட்டிக் கொள்கின்றது. சுற்றுலாவாவிகளை கவரக்கூடிய கடற்கரை வளங்கள் அதிகமாக இருந்தாலும் அந்த சுற்றாடல்கள் சுற்றுலாவிகளை ஈர்க்கும் வகையில் இல்லை. அதை நாம் துப்புரவாக வைத்திருக்க வேண்டும். எமது முன்னோர்கள் எம்மிடம் கையளித்த வளங்களை நாம் பாதுகாத்து எதிர்கால சந்ததிக்கு கையளிக்க வேண்டும். மேற்கத்தைய நாடுகளில் எல்லா வசதிகளும் இருக்கின்றன என பலர் அங்கு செல்கின்றார்கள். அதைவிட அதிகமான வசதிகளும் வளங்களும் எங்கள் மண்ணில் இருக்கின்றன. மேற்கத்திய நாடுகளில் உள்ளவர்கள் அங்குள்ள சட்டங்களை மதிப்பதை போன்று சுற்றுச்சூழல்களை பாதுகாப்பதை போன்று நாம் செயற்பட்டாலே அங்கு உள்ளதை போன்று இங்கும் நிலைமைகளை உருவாக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் தனது உரையில், தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசாங்கத்தின் தூர நோக்கில் ஒன்றுதான் தூய்மையான இலங்கை செயற்திட்டம். எங்கள் இடங்களை நாங்கள் துப்புரவாக வைத்திருக்க பழக வேண்டும். ஏதாவது ஒன்றை நாங்கள் பழக்கப்படுத்திவிட்டால் அதிலிருந்து மாற மாட்டோம். தவறான விடயத்திற்கு பழகிவிட்டால் நாங்கள் முன்னோர் அப்படித்தான் செய்தோம் என சொல்லி அந்த தவறான விடயத்தை தொடர்வதற்கே விரும்புகின்றோம். மாறுகின்றோம் இல்லை, நாங்கள் மாற வேண்டும். எங்களின் மாற்றம்தான் சூழலை அழகாக்கும். எமது பிரதேசத்தில் உள்ள பெரும்பாலான பொது மலசல கூடங்களை பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கின்றன. இதற்கு நாம் தான் காரணம். ஜப்பானில் சிறு வயதிலேயே அவர்களது பாடசாலை மலசல கூடங்களை அந்த பிள்ளைகளை கொண்டே துப்புரவு செய்ய பழக்குகின்றார்கள். அதனால் தான் அவர்கள் வளர்ந்து பெரியவர்களாகியதும் தமது சூழலை சுத்தமாக வைத்திருக்கின்றார்கள். மாணவர்கள் மத்தியில் இதை நாம் வளர்த்தெடுக்க வேண்டும். குப்பைகளை கண்ட இடங்களில் வீசாமல் குப்பை தொட்டினுள் போடுவதிலிருந்து சகல விடயங்களையும் பழக்க வேண்டும். அவர்களுக்கு இத்தகைய பழக்க வழக்கங்களை பழக்குவதன் மூலம் எதிர்காலத்தில் எமது சுற்றாடலை சுத்தமாக வைத்திருக்கலாம் என்றார் ஆளுநர். இதனைத் தொடர்ந்து கடற்கரையோரத்தை சுத்தம் செய்யும் நடவடிக்கைகள் நடைபெற்றன. இந்நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட செயலக பதவிநிலை உத்தியோகத்தர்கள், பூநகரி பிரதேச செயலாளர், பிரதேச சபை செயலாளர், இராணுவத்தினர், போலீசார், கடற்படையினர், மாணவர்கள், ஊர் மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அமெரிக்க தொழிலதிபர் மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் செயல் தலைவருமான எலான் மஸ்க் வங்கதேசத்துக்கு வருகை தருமாறு அந்நாட்டின் இடைக்கால பிரதமர் முகமது யூனுஸ் அழைப்பு விடுத்துள்ளார்.
கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் திகதி அவர் வெளியிட்ட கடிதத்தில், எலான் மஸ்க் வங்கதேசத்திற்கு வருகை தருவதன் மூலம் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களின் முக்கிய பயனாளர்களான வங்கதேசத்தின் இளம் ஆண்கள் மற்றும் பெண்களை அவர் சந்திக்கலாம் எனவும், வளமையான எதிர்காலத்தை உருவாக்க இரு தரப்பும் இணைந்து செயற்படலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து எலான் மாஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தை சேர்ந்த செயற்கைக்கோள் தொழில்நுட்பமான ஸ்டார்லிங்கை வங்கதேசத்தின் உள்கட்டமைப்பில் அறிமுகப்படுத்துவதன் மூலம் அந்நாட்டின் இளைஞர்கள், விளிம்பு நிலை பெண்கள் மற்றும் பின்தங்கிய சமூகத்தினருக்கு மத்தியில் மாற்றத்தை ஏற்படுத்தும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். போப் பிரான்சிசுக்கு இரத்த மாற்று சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆக்சிஜன் உதவியுடன் தற்போது சீராக அவர் சுவாசித்து வருவதாகவும் வத்திக்கான் தெரிவித்துள்ளது. அத்துடன் அவர் நேற்று இரவு சுமூகமான தூக்கத்தை கொண்டிருந்ததாகவும் வத்திக்கான் குறிப்பிட்டுள்ளது. கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான போப் பிரான்சிஸ் சுவாச கோளாறு காரணமாக கடந்த பிப்ரவரி 14ஆம் திகதி ரோம் நகரிலுள்ள கெமிலி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து 9 நாட்களாக மருத்துவமனையில் இருந்தவாறு சிகிச்சை பெற்று வந்தார். அவருக்கு சமீபத்தில் சுவாச குழாய் அழற்சி நோய்க்கான சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதாகவும், எனினும் நுரையீரல் கடுமையாக பாதிக்கப்பட்டதால் நிமோனியா தொற்று உறுதி செய்யப்பட்டது. நுரையீரலின் ஒரு பகுதி பல ஆண்டுகளுக்கு முன்பே அகற்றப்பட்டுவிட்ட நிலையில் தற்போது நோயின் தீவிரம் அதிகரித்துள்ளதாக செய்திகள் வெளியாகின. இதனிடையே அவருக்கு இரத்த உறைதலுக்கான நோய் இதனிடையே அவருக்கு இரத்தம் உறைதலுக்கு தேவையான இரத்த தட்டுக்களின் எண்ணிக்கை குறைந்ததால் இரத்த மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளதாகவும் வத்திக்கான் தெரிவித்துள்ளது. தற்போது அவருக்கு ஆக்சிஜன் உதவியுடன் சீராக சுவாசித்து வருவதாகவும் அவரின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் மருத்துவர்கள் கூறியதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மதத்தை கேலி செய்து மக்களை பிளவுபடுத்தும் பணிகளில் சில பிரிவினைவாத சக்திகள் ஈடுபட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். பல சூழல்களில் இத்தகைய பிரிவினைவாதிகளுடன் சில வெளிநாட்டு சக்திகள் இணைந்து கொண்டு நாட்டின் இறையாண்மைக்கு பலவீனமாக்குவதாகவும் விமர்சித்துள்ளார். மத்திய பிரதேசம் மாநில சத்தர்பூர் மாவட்டத்தில் பகேஷ்வர் தாம் புற்றுநோய் சிகிச்சை மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி நேற்று பங்கேற்றார். அங்கு அவர் கூறியதாவது: கடந்த சில நாட்களாக சில பிரிவினைவாத தலைவர்கள் மதத்தை கேலி மற்றும் கிண்டலுக்குள்ளாக்கி மக்களை பிளவுபடுத்தும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு சில வெளிநாட்டு தலைவர்களும் ஆதரவு தெரிவித்து அவர்களை ஊக்குவிக்கின்றனர். இந்து மதத்தை வெறுக்கும் மக்கள் நூற்றாண்டுகளாக நாட்டில் ஏதோ ஒரு பகுதியில் இருந்து கொண்டு தான் உள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வரலாற்றில் இன்று.
1854 முதற் தடவையாக சிவப்பு பொன்னி என அழைக்கப்படும் துளைகளிடப்பட்ட அஞ்சல் தலை பிரித்தானியாவில் வெளியிடப்பட்டது. 1945 எகிப்திய பிரதமர் அகமது மாஹிர் பாசா நாடாளுமன்றத்தில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார். 2009 உலகில் தற்போது முன்னிலையில் உள்ள சமூக ஊடகமான வாட்ஸ்அப் கலிபோர்னியாவில் தொடங்கப்பட்டது. 2016 கனடாவில் டாரா ஏர் விமானம் ஒன்று வீழ்ந்ததில் 23 பேர் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.